Hello guys, welcome back to our channel Rajasekar Bala Edu. T N G A S A P G admission two thousand twenty-five twenty-six நடப்பு கல்வியாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறில் தமிழ்நாடு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் பிஜி அட்மிஷன் எப்போ ஆரம்பிக்கும்னு சொல்லி நம்ம சேனல்லையே நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா P G U G final year exam எழுதி முடிச்சிட்டாங்க, செமஸ்டர் எக்ஸாமுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ பிஜி அட்மிஷனுக்கான அப்ளிகேஷன் போர்ட்டல் எப்போ ஓப்பன் ஆகும், எப்போ அது துவங்கும், எப்போ அட்மிஷன் ஸ்டார்ட் பண்ணுவாங்க, அப்ளிகேஷன் எப்போ போடணுங்கிறது நிறைய டவுட்டோட ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனோட நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் பிஜி படிக்க போறோங்கிற ஆர்வத்தில் இருக்கிறதே வந்து ஒரு பெரிய விஷயம். ஏன்னா யூஜியோட நின்றுட்டோம் அப்படின்னா அது ஒரு லெவல் வரைக்கும் தான். ஸோ அடுத்து கொஞ்சம் அட்வான்ஸ் லெவல் அப்படின்னா பிஜி முடிச்சிட்டோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய வேலை வாய்ப்பும் ஒரு வாழ்வாதாரமும் கண்டிப்பாக உயர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ பிஜி ஜாயின் பண்ண வேண்டிய நெசசிட்டி என்ன, எதுக்காக பிஜி கோர்ஸ் வந்து யூஜி முடிச்சுட்டு ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு நம்ம சேனல்லே வீடியோலாம் நான் போட்டிருக்கேன். அதனுடைய லிங்க் எல்லாம் கூட நான் கொடுக்குறேன். அதை சர்ச் பண்ணி கூட நீங்கள் பாட்டுக்கலாம் பார்த்துக்கலாம். ஸோ இப்போ வந்து பிஜி அட்மிஷன் வந்து எப்போ ஸ்டார்ட் ஆகும் அப்படிங்கிற ஸ்டூடெண்ட்ஸ் கேள்விக்கான பதில் இப்போ நம்ம எதுவுமே சொல்ல முடியலை. ஏன்னா இன்னும் அப்டேட் இன்ஃபர்மேஷன் எதுவுமே வரல. ஸோ ரெண்டு விஷயம் அதில் இருக்கு. ஒன்று, யூஜி அட்மிஷன் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. U G admission two thousand twenty five twenty சிக்ஸுக்கானது counselling ஃபுல்லாக போய் அட்மிஷன் போயிட்டு இருக்கு. ஜெனரல் கவுன்சிலிங் நேற்று தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஜூன் முப்பது காலேஜ் ஓப்பன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்குள்ள மேக்ஸிமம் அட்மிஷன்ஸ் கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. ஸோ யூஜி முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் பிஜி ஓப்பன் ஆகும். ஓகேவா? Application portal for P G admission in government arts and science colleges will be opened after U G admission completion. அது முடியணும் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது வந்து யூனிவர்சிட்டி எக்ஸாம்ஸ் ரிசல்ட் வரணும் இல்லையா? ஃபைனல் செமஸ்டர் எழுதியிருக்கீங்க. ஸோ அதனுடைய ரிசல்ட் வந்தால் தானே அந்த மார்க்கை வச்சு அப்ளை பண்ண முடியும். ஸோ அது ஒரு பாயிண்ட் இருக்கு. ஆனால் ஸ்கூல் மாதிரி கிடையாது. இப்போ பப்ளிக் எக்ஸாம் டுவெல்த் அப்படின்னா ஸ்டேட் போர்டை பேஸ் பண்ணிப்பாங்க. ஸ்டேட் போர்டு ரிசல்ட் ஒரே ஒரு நாளில் தமிழ்நாடு முழுக்க வந்துடும். ஆனால் வந்து காலேஜ் லெவல் அப்படி கிடையாது. நிறைய ஸ்டேட் யூனிவர்சிட்டிஸ் இருக்கு. அந்த ஸ்டேட் யூனிவர்சிட்டிஸ் எல்லாமே ஒரே நாளில் ரிசல்ட் கொடுத்துருவாங்களா? ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸ்னுடைய ஃபைனல் செமஸ்டர் ரிசல்ட் கொடுத்துருவாங்களான்னா இல்லை. அந்தந்த யூனிவர்சிட்டி வந்து அவங்களுடைய ஒர்க்கெல்லாம் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ரிசல்ட் வந்து ஒவ்வொரு டேட்ல வரும். அதனால ஒரு காமனான டேட்டு கிடையாது. அதனால மேக்சிமம் ரிசல்ட் யூனிவர்சிட்டி கொடுக்க யூனிவர்சிட்டிஸ் வந்து ஃபைனல் செமஸ்டர் ரிசல்ட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு தெரிஞ்ச உடனே அந்த பிஜி போர்ட்டல் வந்து ஓப்பன் ஆகிடும். அதே நேரத்தில் யூஜி அட்மிஷன் போயிட்டு இருக்கறனால கொஞ்சம் டிலே ஆகிட்டு இருக்கு. அதனால யூஜி அட்மிஷன் முடியணும். At the same time university result release பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா கண்டிப்பா நமக்கு வந்து பிஜி அட்மிஷனுக்கான application portal T N G A S A P G dot in open ஆகிடும் நம்ம எதிர்பார்க்கலாம். அதே நேரத்தில் செகண்ட் அண்ட் தேர்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாமே ஜூன் வந்து சிக்ஸ்டீன்த் ஓப்பன் ஆகுது. ஸோ மேக்சிமம் வந்து காலேஜ் ஓப்பன் பண்ண டைம் கொஞ்சம் முன்னாடியோ அல்ல ஓப்பன் பண்ணுற டைம்லையோ செகண்ட் அண்ட் தேர்ட் இயர்ஸ்க்கு ஓப்பன் பண்ணுற டைம்லையோ ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு உண்டான ரிசல்ட் வந்துடும். அதனால யூஜி ஃபைனல் செமஸ்டர் எக்ஸாம் எழுதின ஸ்டூடெண்ட்ஸும் அவங்களுடைய ஃபைனல் செமஸ்டர் யூனிவர்சிட்டி செமஸ்டர் ரிசல்ட்டை கண்டிப்பாக கூடிய விரைவில் ஒரு எப்படி ஒரு டூ வீக்ஸ் ஒரு டூ வீக்ஸ் டுவெண்ட்டி டேஸ்க்குள்ளே எதிர்பார்க்கலாம்னு நினைக்கிறேன். உடனே பிஜி அட்மிஷன் ஓப்பன் ஆகிடும். அதுக்கான வீடியோஸ் நம்ம சேனல்லேருந்து வந்துட்டே இருக்கும். அதனால நம்ம சேனலோட எப்பவுமே கனெக்டடாக இருங்க. உங்களுக்கு தேவையான இன்ஃபர்மேஷன் நம்ம சேனலில் நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கோம். அதுக்கு நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள். இதுதான் நம்ம சேனலுடைய குரோத்துக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் ஒரு ரிக்வஸ்ட் உங்கள் முன்னாடி வச்சுக்கிட்டு அடுத்த ஒரு அப்டேட் இன்ஃபர்மேஷனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். வந்த உடனே நம்ம சேனலில் வீடியோவாக வரும். ஓகேவா? Thank you very much.